ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Siddheswaran, World Skill Council educator and M S M E business coach, export trainer. இந்த மாதிரி பன்முகத்தன்மையோடு நான் செயல்பட்டுட்ருக்கேன். கடந்த ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் இந்த பயிற்சி மற்றும் வளர்ச்சி இந்த ப பணிகளை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் சில கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் அண்ட் பெரும்பாலான தமிழகத்தை சேர்ந்த நம்ம பிஸ்னஸ் ஓனர்ஸ் இவங்களுக்கெல்லாம் என்னை நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வழக்கமாக இப்போ ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலமாக இந்த குறுகிய காலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாணவர்கள் சரியில்லை, இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் யார் சொல் பேச்சையும் கேட்குறதில்ல, ஸ்கூலில் அடங்குறதில்ல, வீட்டுக்கு அடங்குறதில்ல, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நிறைய குறைகளையே சொல்லி பழகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னா, மாணவர்கள் எப்போவுமே மாணவர்கள் தான். அவங்கக்கிட்ட நம்ம அணுகிறக்கூடிய முறை கரெக்டாக இருந்தால் அவங்க நிச்சயமாக வந்துட்டு நம்மளுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நான் அட்வைஸ் பண்ணுறேங்கிற பேரில் நம்ம கனவுகள், கற்பனைகள் அண்டு நம்மளுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த குழந்தைங்க மேலே திணிக்கும் போது அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க வளரக்கூடிய அந்த வளர்ப்பு வாழ்வு முறை வேறு, நம்ம வாழ்ந்த முறை வேறு. அன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி பெருசாக இல்லை. இப்போ ஒரு பதினைந்து ஆண்டு காலத்தில், இருபது ஆண்டு காலத்தில் வந்து டெக்னாலஜினுடைய வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. மருத்துவத்தினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவங்ககிட்ட போயிட்டு நம்ம பழமைத்தன்மையோடு பேசினா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன் நம்மளுமே அப்படி தானே இருந்திருக்கோம். நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அந்த காலத்திலலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப நம்மளே என்ன சொல்லியிருப்போம், ஆமாம் பெருசாக கருத்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்போம். அதே தான் இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த இளம் பருவத்தினர் அப்படி தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் மாணவர்கள் சரியில்லை, அவங்க சரியில்லை, குறைய கண்டுபிடிக்கிறவங்க முதல்ல வளர்ச்சி நோக்கி போகக்கூடியவங்களே கிடையாது. வெற்றியாளர்கள் என்றைக்குமே மற்றவங்ககிட்ட இருக்கக்கூடிய நெ நிறைகளை தான் பார்ப்பாங்களே தவிர குறைகளை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. குறைகளை சுட்டி காட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் பண்ணுனா யாருக்குமே பிடிக்காது. சரியா? சரி, அப்போ அதனால தான் இந்த மாதிரியான ஆட்டிடியூடு மாறணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த நம்மளுடைய ஆட்டிடியூடு தப்பாக இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறாங்க, அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோச்சிங் அப்படின்ற பேர்லேயும் மோட்டிவேஷன் அப்படின்ற பேர்லேயும் காசு கொடுத்து போய் கற்றுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பணம் செலவு பண்ணி கற்றுக்கிறதும் அவங்க மட்டும் என்ன சொல்லியிருப்போகிறோம், இப்போ என்னை மாதிரி பிஸ்னஸ் கோச் பிஸ்னஸை பற்றி சொல்லுவோம், மோட்டிவேஷ்னல் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை. மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டடீஸ் அப்படின்னு ஒன்று இருந்தது, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் சயின்ஸு. ஸோ அதை வந்து நம்ம அந்த இளம் பருவத்தினருக்கே உரிய வகையில் எடுத்து சொல்ல போகிறோம்.
ஆனால் சிலர் வந்து இதை ஒரு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கத்தில் மட்டுமே அந்த மாணவர்களுடைய அந்த ஃபியர்னஸ் இருக்கு இல்லையா, அந்த பயத்தை சாதகமாக்கிட்டு, பெற்றோர்களுடைய பயத்தை சாதகமாக்கிட்டு பணம் பார்க்குறவங்க நிறையவே இருக்காங்க. இது எல்லா காலத்துலேயும் இருக்கக்கூடியது தான். ஒருத்தருடைய வீழ்ச்சியை தன்னுடைய உயர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அப்போ நான் சிம்பிளாக ஒரு நாலு பாயிண்ட் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் மற்றும் சந்திக்கலாம். அதுக்கு முன்னால் வாழ்க்கையில் முன்னேறணுமா, யாராக வேணா இருந்தாலும் சரி, be punctual, obey with smile, make no excuse and tell no lies. இந்த நாலு பிரின்சிபலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதை பற்றி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.